இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரியாக இருக்காது. சில விஷயங்கள் மனிதர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதமாக இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் மனிதர்களை அச்சப்படுத்தக்கூடிய விதமாக இருக்கும். அப்படி மனிதர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய பல்வேறு இயற்கை அதிசயங்கள் இந்த உலகத்திலே நிறைந்து கிடக்கிறது. அவ்வாறான அதிசயங்களில் ஒன்றுதான் இயற்கை வெந்நீரூற்று. கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் ஆயிரத்துக்கும் அதிகமான வெந்நீரூற்றுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஐம்பது வீதமானது அமெரிக்காவில் இருப்பதாகவும் அடையாளப்படுத்தப்படுகிறது. இந்த ஆயிரம் வெந்நீரூற்றுகளில் பதினைந்து வெந்நீரூற்றுகள் மிகவும் பிரபல்யமானதாக மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதற்கு காரணம் பிரபல்யமான நாடுகளில், வளர்ந்த நாடுகளில் இதுபோன்ற இயற்கை அதிசயங்கள் இருப்பதனால் தான். ஆனால் வளர்ந்து வரக்கூடிய நாடுகளில் இதுபோன்ற இயற்கை அதிசயங்கள் இருந்தால் பெரிய அளவு பிரபல்யப்படுத்தப்படுவது அல்லது பிரபல்யமாவது கிடையாது. அவ்வாறு பிரபல்யப்படுத்தப்படாமல் போன அதிசயங்கள் இலங்கையிலும் இருக்கிறது. அதுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய வெந்நீர் ஊற்று. கிட்ட இருப்பதற்கான ஆதாரங்களும் ஆவணங்களும் இருக்கிறது.
கிட்டத்தட்ட ஒன்பது இடங்களில்.
திருகோணமலை மாவட்டத்திலே இரண்டு இடத்திலும், அம்பாறையிலே நான்கு இடத்திலும், பொலனறுவையில் இரண்டு இடத்திலும், ஹம்பாந்தோட்டையில் ஒரு இடத்திலும் இந்த வெந்நீரூற்றுகள் இருப்பதற்கான சான்றுகள் இருக்கிறது. இருந்தபோது வெந்நீரூற்றுகளில் மூன்று வெந்நீரூற்றுகளே பிரதானமானதாக பிரபல்யமானதாக இருக்கிறது. இதில் முதலாவது இடத்தில் இருக்கக்கூடியது அம்பாறை மகவோயா அப்படிங்கிற இடத்தில் இருக்கக்கூடிய வெந்நீர் ஊற்று. கிட்டத்தட்ட ஏழு கிணறுகளை கொண்ட இந்த வெந்நீர் ஊற்று இலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய வெந்நீரூற்றுக்களை விட அதிக வெப்பமுள்ள வெந்நீரூற்றாக அடையாளப்படுத்தப்படுகிறது. ஏழு வெந்நீரூற்றுகளில் இரண்டு வெந்நீரூற்றுகளில் மாத்திரமே குளிப்பதற்கு பொருத்தமானதாக இருக்கிறது. ஐந்து வெந்நீரூற்றுகளிலும் வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அதை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படுவது கிடையாது. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியது திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னியா வெந்நீரூற்று. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்கள் பழமையான உண்மை வரலாற்றை கொண்ட இந்த கன்னியா வெந்நீரூற்று இலங்கையில் வாழக்கூடிய அனைத்து மக்களாலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நாள் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த வெந்நீரூற்று கிணறு யுத்த முடிவுக்கு பின்னால் பெரும்பான்மை மக்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழ் உள்வாங்கப்படுகிறது. இப்போது இது இலங்கை தொல்பொருள் திணைக்களத்துடைய பராமரிப்புக்கு கீழ் இருந்தாலும்
மக்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழ் தான் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
இந்த கன்னியா வெந்நீரூற்றுக்கு மத நம்பிக்கை அடிப்படையில் வரக்கூடிய மக்கள் இருப்பதைப் போல சுற்றுலா நோக்கங்களுக்காக வந்து செல்லக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். ஏழு வெந்நீரூற்றுகளும் வெவ்வேறான வெப்பநிலையில் இருக்கிறது. அதனால் மத நம்பிக்கை அடிப்படையில் குளிப்பதும் நோய் நிவாரணிக்காக குளிப்பதும் இடத்தில் இடம்பெறுகிறது. அதே போல இந்த வெப்பநிலை தற்பொழுது குறைந்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நான் அந்த இடத்துக்கு செல்லும் போது இருந்த வெப்பநிலைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான் அந்த இடத்துக்கு சென்ற போது இருந்த வெப்பநிலைக்கும் பாரிய வித்தியாசம் இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடியது ஹம்பாந்தோட்டை மதுனாகல வெந்நீரூற்று. இந்த வெந்நீரூற்று தெற்கு பிரதேசத்தில் இருக்கிற காரணத்தினால அதிக சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வர்றாங்க. நான்கு கிணறுகளாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த வெந்நீரூற்று வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதமாக ஆண்களுக்கு பெண்களுக்கு என தனி இட வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் ஒரு அழகான பூங்காவும் ஒரு சிறிய மிருக காட்சி சாலையும் அமைந்திருப்பது இந்த இடத்தை இன்னும் மெருகூட்டக்கூடிய விதமாக இருக்கிறது. இதனால சுற்றுலா பயணிகள் அதிகம் இந்த இடத்துக்கு விரும்பி வர்றாங்க அப்படிங்கிற தகவல் சொல்லப்படுது. இந்த இடத்துக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா உங்க அனுபவம் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.